Hello hi makkale, welcome back to my channel. This is Suji. Today நான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெஜ்ஜில் வந்து கோலா உருண்டை செய்ய போகிறோம். ஸோ கோலா உருண்டை வந்து எல்லாம் மட்டனில் செய்வாங்க, சிக்கனில் செய்வாங்க. ஆனால் நம்ம வந்து இப்போ புதுசாக வந்து வெஜ்ஜில் செய்ய போகிறோம். வெஜ்ஜில் வந்து எதில் செய்ய போகிறோம்? மீல் மேக்கரில் செய்ய போகிறோம். நம்மளோட ஃபேவரட் வந்து மீல் மேக்கர். நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான்வெஜ் சாப்பிடலனா கூட வெஜ்ஜில் வந்து மீல் மேக்கர் இதெல்லாம் வச்சு சாப்பிட்டா ஃபுல்லாகிடும் நம்ம எல்லாருக்குமே. ஸோ அதே மாதிரி வந்து இப்போ வெஜ்ஜில் வந்து மீல் மேக்கரில் நம்ம கோலா உருண்டை வந்து எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து யூடியூப்ல பார்த்து செய்யறேன். இது ஒன்று நானே தான் செய்ய போகிறேன். நானும் இது ஃபஸ்ட் டைம் தான் செய்ய போகிறேன். இது எனக்கு ஃபஸ்ட் டைம் தான் நான் செய்கிறது. எனக்கு தெரிஞ்ச மசாலா எல்லாத்தையும் போட்டு நான் வந்து உங்களுக்கு மீல் மேக்கரில் கோலா உருண்டை பண்ணி காட்டுறேன். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் வந்து உங்களுக்கு புரியும். எனக்கு வந்து இப்போ தான் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வீடியோ கொஞ்சம் எடுத்து போட்டுட்ருக்கேன். ஸோ வீடியோ கொஞ்சம் மோசமாக இருந்தால் தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க, நான் ஒழுங்காக போடுறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே கீழே எங்கள் வீட்டான ஃபுல்லாக கீழே வந்து ஃபுல்லாக விற்கிறது அந்த மாதிரி நிறைய ஐட்டங்கள்லாம் இருக்கும். தக்காளி, வெங்காயம், மீன் அந்த மாதிரி நிறைய விற்றுட்டே இருப்பாங்க. ஸோ அதனால வந்து என்னால் என்ன பண்ண முடியல, வீடியோ எடுக்க முடியல. அவங்க அந்த ஸ்பீக்கர் மீன் விற்கிறது, தக்காளி விற்கிறது, வெங்காயம் விற்கிறது எல்லாம் போட்டு விட்டுருந்தால என்னால் வீடியோ சரியாக எடுக்க முடியல. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மதியம் டைம். ஸோ அதனால வந்து எல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. இப்போ ஈவினிங் எடுத்தனா மறுபடியும் தக்காளி வெங்காயம் கடைக்காரங்க வந்துருவாங்க. காலையில் எடுத்தனா ஃபிஷ்ஷு மார்க்கெட்லேருந்து அந்த மாதிரி நிறைய வந்துருவாங்க. ஸோ அதனால தான் நான் இப்போ வந்து மதிய டைமில் எடுக்கிறேன். மதியத்துக்கு அம்மா வந்து என்ன குழம்பு செஞ்சுருக்காங்கன்னு தெரியல, நான் ஷார்ட்டில் கண்டிப்பாக போடுறேன். ஷார்ட் வந்து எல்லோரும் பாருங்கள். அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நான் காலையில் என்ன சாப்பிட்டேன், மதியம் சாப்பிட்டேன், நைட் என்ன சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோ ஒரு ஒரு நாளும் போட்டுட்ருக்கேன். ஸோ நீங்களும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் என்ன ஃபுட்டு சாப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இந்த ஷார்ட்டில் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்காக தான் நான் அந்த வீடியோ போட்டுட்ருக்கேன். ஸோ கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. வாங்க வீடியோ போகலாம்.
A few moments later.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மீல் மேக்கர் வேக வைக்கிறதுக்கு சுத்தண்ணி காய வச்சுக்கலாம். இப்போ வந்து அந்த மீல் மேக்கரில் போடுறதுக்கோசம் நம்ம வந்து வெங்காயம்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ சுத்தண்ணி காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம மீல் மேக்கர் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் எடுத்துட்டேன். இப்போ நான் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ இதெல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து அந்த ரவுண்டு பிடிக்கணும். அதுக்காக நம்ம வந்து சிக்கன் 65 மசாலா, அதுக்கப்புறம் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள், அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற அந்த மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரிசி மாவு. அரிசி மாவுலாம் கொஞ்சமாக போட்டுக்கினா போதும், ரொம்ப போட வேணாம். அதுக்கப்புறம் கடலை மாவு, அதுவும் கொஞ்சம் தான் போடணும், ரொம்ப போட்டால் ஒரு மாதிரி பஜ்ஜி மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் சால்ட்டு, இதெல்லாம் போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி இல்லாமல் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுறது நல்லாயிருக்கும். தண்ணி இருந்துச்சுன்னா எண்ணெய் பிடிக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணி இல்லாமல் நல்லா வந்து ரவுண்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஏற்கனவே ஒன்று ஃபஸ்ட்டு போட்டு பார்த்தேன், சூப்பராக வந்து இருந்துச்சு. அதனால் இப்போ எல்லாத்தையும் நான் போட்டு உங்களுக்கு ஃப்ரை பண்ணி காட்டுறேன் பாருங்கள். தண்ணி இல்லாமல் போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஸோ பாருங்கள்
மகளே, இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கோலா உருண்டை வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ கோலா உருண்டை வந்து நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்லலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி எங்கள் கோலா உருண்டை அப்படியே பார்க்கறதுக்கு மட்டன் கோலா உருண்டை, சிக்கன் கோலா உருண்டை மாதிரி தான் இருக்குது.
மக்களே, சாப்பிட்றதுக்கும் அப்படி தான் மக்களே இருக்குது. வெஜ் மாதிரியே இல்லை, ஃபுல்லாக நான்வெஜ் மாதிரி தான் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. இந்த போண்டாவை பார்க்கும்போது, சாரி, இந்த கோலா உருண்டையை பார்க்கும்போது எனக்கு ஒரு ஞாபகம் வருது.
Flashback.
நான் வந்து யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி ஒரு 5 வருஷம் கிட்ட ஆகுது. நான் இப்போ தான் வீடியோ வந்து ரெகுலராக போட்டுட்ருக்கேன். அப்போல்லாம் வந்து சரியாக வீடியோ போட மாட்டேன், சும்மா ஒரு 2 வீடியோ போட்டு விட்டுருவேன். அப்புறம் ரொம்ப ரொம்ப மாதம் கழிச்சு மறுபடியும் வீடியோ போடுவேன். அந்த மாதிரி தான் பண்ணுவேன். இப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ஒரு வீடியோ வந்து போட்டேன். என்ன வீடியோ போட்டேன்னா, மேகி போண்டான்னு ஒரு வீடியோ போட்டேன். அப்போ வந்து எனக்கு அப்போ நான் வந்து சின்ன பொண்ணு. இப்போ எனக்கு வயசு ஆயிடுச்சு. வயசுனா ஒரு 20 வயசு ஆகுது எனக்கு. அப்போ வந்து நான் எனக்கு ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடினா, 5 வருஷம் கூட இல்லை, ஒரு 7 வருஷம் இருக்கும். 7 வருஷத்துக்கு முன்னாடி நான் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணேன். அப்போ வந்து எனக்கு ஒரு எத்தனை வயசு இருக்கும், ஒரு 14 13 வயசு இருக்கும். அந்த வயசில் வந்து என்ன சமைக்க தெரியும், ஒன்றுமே தெரியாது. சும்மா அடிச்சு விடுன்னு மேகி போண்டா செஞ்சு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு பையன் இருக்கான், அருண், தம்பி மாதிரி அவன். அவனை கூப்பிட்டு அவனும் நானும் மேகி போண்டா, அவர் வந்து வீடியோ எடுப்பார், நான் வந்து மேகி போண்டா செய்வேன். ஸோ நான் எடுத்து செய்யும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, எண்ணெய் வந்து நல்லா எண்ணெய் சூடே ஆகல. சூடாகுது முன்னாடி என்ன பண்ணிட்டோம், போண்டாவை தூக்கி போட்டோம். போண்டாவை தூக்கி போட்ட உடனே என்ன ஆயிடுச்சு, ஃபஸ்ட்டு வந்து நல்லா கருகிடுச்சு, உள்ளெல்லாம் வேகலை. ஃபஸ்ட்டு எடுத்து சாப்பிட்டோம். சாப்பிட்டு சரி ரெண்டாவது போட்ட உடனே என்ன ஆயிடுச்சுன்னா, அப்படியே பிரிஞ்சு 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 வந்துச்சு. மேகி போண்டா எப்படி ஆயிடுச்சுன்னா ஃபுல்லாக மிச்சர் மாதிரி ஆயிடுச்சு எண்ணெயிலே. ஐயோ செம்ம காமெடி ஆயிடுச்சு. அப்புறம் என்ன பண்ணுறது தெரில. அந்த கருகி போனது மேலெல்லாம் சுரண்டிட்டு அதை வச்சு அதை ஒரு ஃபோட்டோ எடுத்து அதை நாங்கள் அப்போவே வீடியோவில் போட்டிருப்போம். அந்த வீடியோ இருக்கும், நீங்கள் போய் பாருங்கள். என்னோட இந்த யூடியூப் சேனல்லே இருக்கும், ஃபஸ்ட்டில் இருக்கும். அந்த வீடியோ போய் பாருங்கள். அது ஞாபகம் தான் வருது இதை பார்க்கும்போது. அதனால தான் தெரியாமல் போண்டான்ட்டு. ஸோ இது வந்து கோலா உருண்டை மகளே, அது வந்து போண்டா, மேகி போண்டா. அதுவும் ஒரு நாள் நம்ம வீடியோவில் போடலாம் மறுபடியும். ஆனால் அது செம்ம காமெடியாக இருக்கும். அந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கே, நான் பார்க்கும்போது எனக்கே சிரிப்பாக இருக்கும், அவ்வளோ காமெடியாக இருக்கும் அந்த வீடியோ. கண்டிப்பாக போய் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அப்டேட் உங்களுக்கு வரணும்னா என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். நான் இப்போ ஃபுல்லாக சமையல் வீடியோ போடுறேன், அப்புறம் இன்னும் vlog video போடுவேன். நெக்ஸ்ட் வந்து நிறைய ஃபங்க்ஷன்ஸ்லாம் இருக்குது, அந்த அட்டன் பண்ணுறது இன்னும் ஜாலியாக இருக்குது நிறைய வீடியோலாம். கண்டிப்பாக அந்த வீடியோலாம் உங்களுக்கு வரணும்னா இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பை.